அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு நம்முடைய காரியங்களை மிக எளிதாக நடத்தி தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இரவு நேரத்தில் ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹினுடைய முஹப்பத்தை நம்ம சம்பாதித்து கொள்ள முடியும். அல்லாஹினுடைய முஹப்பத் அப்படின்னா அவனுடைய அன்பு, அவனுடைய அருட்கொடை, அவனுடைய பரக்கத், அல்லாஹினுடைய பிரியம் அனைத்துமே நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. எனவே இரவில் நீங்கள் பெரிய அமல் செய்ய முடியாவிட்டால் கூட, பெரிய சூறா ஓத முடியலை, நிறைய திக்ரு செய்ய முடியலை, தினமும் தொடர்ந்து எங்களால் அந்த மாதிரி அமல்கள் பண்ண முடியாது அப்படின்னாலும் சரி, ஒரு சின்ன ஒரு வார்த்தையை கொண்ட ஒரு திக்ரையாவது நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் மறுநாள் காலையிலேருந்து அல்லாஹ் தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நலவுகளை, நிறைய மாற்றங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்துவான். இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். அதனால தான் நம்ம தொடர்ந்து இரவு நேரத்தில் செய்யக்கூடிய அமல்களை நம்ம போட்டுட்டு வர்றோம். யாராவது ஒரு சிலராவது இதை ஓதி அதன் மூலம் பலனடைஞ்சாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வே போதுமானவன். ஒவ்வொரு திக்ருக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கு நம்ம எந்த மாதிரியான ஒரு திக்கரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீண்ட நாளாக நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இது நமக்கு நடக்காது, இது நமக்கு கிடைக்காது, இது நம்மளோட வாழ்க்கையில் முடியவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நெருக்கடியான, ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடிய, அசைக்க முடியாத ஒரு விஷயத்தை ரொம்ப எளிதாக மாற்றித்தரக்கூடிய ஒரு வார்த்தை. அது என்ன வார்த்தை அப்படின்னா, அல்லாஹும்ம சஹிர்லி குல்ல ஷைஇன் வலௌகான ஃபி நலரி முஸ்தஹீலா. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, என் பார்வையில் இது சாத்தியமற்றதாக தோன்றினாலும் எல்லாவற்றையும் எனக்கு எளிதாக மாற்றிக் கொடு. சுப்ஹானல்லாஹ், இது எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. இந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டெல்லாம் நம்ம துஆ செஞ்சிருக்கவே முடியாது இல்லையா? அதுவும் இரவு நேரத்தில் இது போல வார்த்தைகளை கொண்டு நம்ம துஆ செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ்விடமிருந்து அதிகம் அதிகம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய பார்வையில் நமக்கு எவ்வளவு சாத்தியமற்றதாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதை லேசாக்கி தருவான். ஏன்னா அல்லாஹ் தஆலா அத்தனை பொருட்களின் மீதும் சக்தி பெற்றவனாக இருக்கிறார். நம்ம நினச்சிட்ருப்போம் இது நடக்காது, இது நமக்கு கிடைக்காது அப்படின்னாலும் அல்லாஹ் நாடிட்டா அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் நடந்து போயிடும் இல்லையா? அதனால் இது போல் வார்த்தைகளை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய சாத்தியமற்ற விஷயங்களையும் சாத்தியமாக எளிதாக மாற்றி கொடுக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.